Hello, hello.
விகிட திகிட குண மதமோடொழுகரியா வெற்றி வேல் முருகா முருகையா.
வெற்றி வேல் முருகா முருகையா.
ஐயா வெற்றி வேல் முருகா முருகையா.
வெற்றி வேல் முருகா முருகையா.
ஐயா வில்லிசை ராகமோ சங்கீதம் பாடிட, வில்லிசை ராகமோ சங்கீதம் பாடிட, வெகுமதி நீ தருவாய்.
வில்லிசை ராகமோ சங்கீதம் பாடிட,
சங்கீதம் பாடிட.
வெகுமதி நீ தருவாய்.
ஐயா படலை மூடலை ஏற விடலை படலை மூடலை ஏற
சிறிதுவரை. விடலை சிறிதுவரை.
பயிறு பல கனிகளெல்லாம், கனிகளெல்லாம்.
பயிர் பல கனிகளெல்லாம், கனிகளெல்லாம்.
ஐயா பயிறு பல கனிகளெல்லாம், கனிகளெல்லாம்.
பயிர் பல கனிகளெல்லாம், கனிகளெல்லாம்.
ஐயா பால் பழம் சர்க்கரையும் மாங்கனி தேங்கனி, பால் பழம் சர்க்கரையும் மாங்கனி தேங்கனி, படை பேரடைக்கலமா.
பால் பழம் சர்க்கரையோ மாங்கனி
அப்படியே.
பழம் சர்க்கரையோ மாங்கனி
படை பேரடை
அடைக்கலமா.
ஐயா திமிர்தான் திமியன திந்தி மிதி மிதி, திமிர்தான் திமியன திந்தி மிதி மிதி. செந்தூர் மாநகரில் வாழும் சிவசண்முகா.
செந்தூர் மாநகரில் வாழும் சண்முகா.
ஐயா செந்தூர் மாநகரில் வாழும் சிவ சண்முகா.
செந்தூர் மாநகரில் வாழும் சிவசண்முகா.
சிவனார் அருளாலே அமரர்கள் சீரை மீட்ட, சிவனார் அருளாலே அமரர்கள் சீரை மீட்ட, செந்தில் வடிவேல் முருகா முருகையா.
சிவனார் அருளாலே அமரர்கள் சீரை சிவனார் அருளாலே அமரர்கள் செந்தில் வேல் முருகா.
அப்படியே சீரை மீட்ட ஐயா குருவாம்புலவரா வில்லிசைதாளம், குருவாம்புலவரா வில்லிசைதாளம், குணமுடன் பாட வைத்தார் படிக்க வைத்தார்.
தாளமோ குணமுடன் பாட வைத்தார் படிக்க வைத்தார்.
என்னை குணமுடன் பாட வைத்தார் படிக்க வைத்தார்.
குணமுடன் பாட வைத்தார் படிக்க வைத்தார்.
கோமளம் பொருந்திய பாலசுப்பிரமணிய, கோமளம் பொருந்திய
பால சுப்பிரமணிய
குருவாதுவன் துணை நமக்கே.
கோமணம் பொருந்திய பால சுப்பிரமணிய கோமணம் பொருந்திய
அப்படியே பாலசுப்பிரமணிய
குருபாதம் துணை நமக்கே.
தன்ன நானே நன்னே தனநானே நானே நன்னே தன்ன நானே நன்னே தனநானே நானே தன்னானே நானே தன்னானே அம்மா தானே தந்தோன் தன்னை தன்னுவன் தன்னானே எம்ம தானே தந்தோன் தன்னனை தன்னுவன் தன்னானே தன்னானே
நன்னே தன்னானே தன்னானே தன்னே நன்னே தனநானே நானே நன்னே தன்னானே நானே தன்னானே தானே தன்னோன் தனனே தன்னோன் தன்னானே தானே தன்னோன் தனனே தன்னோன் தன்னானே.
எம்மா தன்னானே ஒரு தன்னானே. ஐயா திருச்செந்தூர் கரை இருக்க தெய்வ யானை பெண் இருக்க.
ஆமா, திருச்செந்தூர் கரை இருக்க தெய்வ யானை பெண் இருக்க.
ஐயா திருச்செந்தூர் கரை இருக்க தெய்வ யானை பெண் இருக்க வள்ளி மனம் முடிப்பதற்கு வேலையா ஐயா முருகையா, நீ வேடன் வேடம் கொண்டதேனோ சொல்லையா, நீ வேடன் வேடம் கொண்டதேனோ சொல்லையா சொல்லையா.
ஐயா வேலையா, ஐயா முருகையா, சொல்லையா, வேடன் வேடம் கொண்டதேனோ சொல்லையா, நீ வேடன் வேடம் கொண்டதேனோ சொல்லையா.
ஐயா மருதமலை மூவரி மலை எத்தனையோ மலை இருக்க,
ஆமா, மருதமலை கழுகு மலை எத்தனையோ மலை இருக்க.
ஐயா மருதமலை கழுகு மலை எத்தனையோ மலை இருக்க,
ஆமா, மருதமலை கழுகு மலை எத்தனையோ மலை இருக்க.
அத்தனையும் தான் கடந்து வேலையா ஐயா முருகையா, நீ பழனி மலை அமர்ந்ததேனோ சொல்லையா, ஐயா பழனி மலை அமர்ந்ததேனோ சொல்லையா சொல்லையா.
ஐயா வேலையா, ஐயா முருகையா, ஐயா சொல்லையா, பழனி மாலை அமர்ந்ததேனோ சொல்லையா, பழனி மாலை அமர்ந்ததேனோ சொல்லையா.
ஐயா வேலையா ஐயா பச்சை நிற உடை அணிந்து பாத யாத்திரை நாங்கள் வாரோம்.
பச்சை நிற உடையணிந்து பாத யாத்திரை நாங்கள் வாரோம்.
ஐயா பச்சை நிற உடை அணிந்து பாத யாத்திரை நாங்கள் வாரோம்.
பச்சை நிற உடையணிந்து பாத யாத்திரை நாங்கள் வாரோம்.
ஐயா பாலனுனை பார்த்திடவே வேலையா ஐயா முருகையா, எங்களை பார்க்காமல் மறைவதேனோ சொல்லையா, எங்களை பார்க்காமல் மறைவதேனோ சொல்லையா சொல்லையா.
ஐயா வேலையா, ஐயா முருகையா, நீ சொல்லையா, பார்க்காமல் மறைவதேனோ சொல்லையா, பார்க்காமல் மறைவதேனோ சொல்லையா.
ஐயா வேலையா ஐயா பால் காவடி பன்னீர் காவடி காவடிகளும் சுமந்து வாரோம்.
பால் காவடி பன்னீர் காவடி காவடிகளும் சுமந்து வாரோம்.
ஐயா பால் காவடி பன்னீர் காவடி காவடிகளும் சுமந்து வாரோம்.
நாங்க பால் காவடி பன்னீர் காவடி காவடிகளும் சுமந்து வாரோம்.
கந்தா உன்னை பார்த்திடவே வேலையா ஐயா முருகையா, எங்களை பார்க்காமல் ஒளிவதேனோ சொல்லையா, எங்களை பார்க்காமல் ஒளிவதேனோ சொல்லையா சொல்லையா.
ஐயா வேலையா, ஐயா முருகையா, நீ சொல்லையா, பார்க்காமல் ஒளிவதேனோ சொல்லையா, பார்க்காமல் ஒளிவதேனோ சொல்லையா.
ஐயா முருகையா ஐயா ஆறுபடை வீடமர்ந்து அரசாட்சி செய்பவனே.
ஆறுபடை வீடமர்ந்து அரசாட்சி செய்பவனே.
ஐயா ஆறுபடை வீடமர்ந்து அரசாட்சி செய்பவனே.
ஐயா ஆறுபடை வீடமர்ந்து அரசாட்சி செய்பவனே.
ஐயா ஆறுமுகமானவனே வேலையா, ஐயா ஆறுமுகமானவன வேலையா, இந்த அடியேனுக்கு அருள் தருவாய் முருகையா, இந்த அடியேனுக்கு அருள் தருவாய் முருகையா, முருகையா
ஐயா வேலையா, ஐயா வேலையா, ஐயா முருகையா, அடியேனுக்கு அருள் தருவாய் முருகையா, அடியேனுக்கு அருள் தருவாய் முருகையா.
வேலையா. ஏ அதாவது சொல் உலகமெல்லாம் பெயர் விளங்கி வரக்கூடிய இந்த சிவல்விளை புதூர்மான நகரத்தில்
ஆமா, பெயர் விளங்கி வரக்கூடிய இந்த சிவல்விளை புதூர் நன்னகரத்திலே
எங்கள் ஐயாவான ஹரிக்கும் சிவனுக்கும் பிறந்த
அரிக்கும் சிவனுக்கும் பிறந்த
இந்த அரிகிரி புத்திரன் ஐயா குளத்துப்புள்ளி சாஸ்தாவுடைய ஆலயத்தில் இன்றைக்கு பங்குனி உத்தர திருநாளை முன்னிட்டு
ஆலயத்தில் ஆமா பங்குனி உத்திர திருநாளை முன்னிட்டு ஆமா
ஐயாவுக்கு சாம பூஜை ஆரம்பமாகி கொண்டிருக்கிறது.
ஆரம்பமாகி கொண்டிருக்கிறது.
ஆகையினாலே இந்த ஆசார பந்தலிலே அழகான வில்லிசை மேடையில்
ஆமா அழகான வில்லிசை மேடையில்
விழா கமிட்டியாளர்கள் அவர்களுடைய குணமும், என் தாய்க்கு பூஜை செய்து வரக்கூடிய பூசாரி ஐயா அவர்களுடைய குணமும் மட்டும் வாரம்மா தானகர்த்தா தர்மகர்த்தா பொருளாளர் செயலாளர் சின்ன நாட்டாமை பெரிய நாட்டாமை ஊர் தலைவர் அவர்களுடைய குணமும், அதற்கு அடுத்தபடியாக சாப்பாடு பொங்கி போடக்கூடிய தவசு பிள்ளை அண்ணாச்சி அவர்களுடைய குணமும், தாய் குலம் என்று சொல்லப்பட்ட தாய்மார்களுடைய குணமும், அது மட்டுமாம்மா இன்னைக்கு ஐயாவுக்கு உத்திர திருநாள் திருவிழா நடக்குன்னு சொன்னா அதை சுத்தி இருக்கிற 18 கிராமத்துக்கும் எடுத்து காட்டுறது யாரு?
அவர்களுடைய குணமும் அவர்களுடைய குணமும் ஆமா பெரிய நாட்டாமை ஊர் தலைவர் அவர்களுடைய குணமும் அடுத்தபடியாக அவர்களுடைய குணமும் தாய்மார்களுடைய குணமும் வேற என்னய்யா? ஆமா யாரு யாரு யாரு?
அதான் பாருங்க, எவ்வளவோ நம்ம லட்ச லட்சமா செலவு செய்து ஐயாவுக்கு திருவிழா எடுத்துட்டாலும் ஒளி இல்லையே உலகம் இல்லை.
ஆமா ஆமா திருவிழா நடத்திட்டாலும் கிடையாது கிடையாது.
ஆகையினால் நாமளுக்கு ஒளி ஒளி அமைத்து தந்திருக்கக்கூடிய
ஆமா அமைத்து தந்திருக்கக்கூடிய
நைனார்பத்து நன்னகரத்தை சார்ந்த பாலமுருகன் சவுண்ட் சர்வீஸினுடைய உரிமையாளர் மற்றும் பணியாளர்கள் அவர்களுடைய குணமும், நையாண்டி மேலை இசை கலைஞர்கள் அவர்களுடைய குணமும், தாய் குலம் என்று சொல்லப்பட்ட தாய்மார்களுடைய குணமும், வருங்கால இளந்தங்கள் வாலிப சிங்கங்களுடைய குணமும், அனைவர்களும் என் தாயான இந்த குளத்துப்புலி ஐயனாருடைய அருளாலும் என் தாயான அந்த முத்தாரம்மா உச்சினி மாகாளியுடைய கிருபையினாலே அவர் எப்படி வாழ வேணும் பாருங்க.
நன்னகரத்தை சார்ந்த ஆமா அவர்களுடைய குணமும் அவர்களுடைய குணமும் தாய்மார்களுடைய குணமும் சிங்கங்களுடைய குணமும் அனைவர்களும் ஆமா அருளாலும் கிருபையினாலே எப்படி எப்படி வாழ வேண்டும்?
அம்மா வாழையடி வாழையாயே அப்படி வளர் முருகன் சன்னதி போல் அங்க பட்டி நல்ல பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், இந்த ஐயனாரின் அருளாலே.
வாழையாவே சன்னதி பெருகவையானோ மங்கவையானோ ஐயா
குளத்துப்புழை அருளாலே
அருளாலே
அவர் அன்புடனே வாழ வேணும்.
ஐயனுடைய அருளாலே
ஐயனார் அருளாலே.
அன்புடனே வாழ வேண்டும்.
அனைவர்களும் எங்கள் ஐயாவுடைய அருளாலே வாழ்க வாழ்க என்று வாழ்த்திக் கொண்டு,
அருளாலே வாழ்க வாழ்க என்று வாழ்த்திக் கொண்டு,
அப்படி தானே தந்துவம் தன்னன்னை தன்னா எம்மா நல்ல அனைத்தும் தன்னன்னை தனன்னா ஐயன் நல்ல அறிவு யானை அப்படி நந்தி தேவன் கூடமேதாலோ எம்மா சொல்ல அறியா ராமர் வாழோ எம்மா சொல்ல அறியா ராமர் வாழோ அம்மா துணை இருப்பாய் வில்லில் தாரோ.
சொல்ல அறியா ராமர் பாலோ, சொல்ல அறியா ராமர் பாலோ, நீ துணை இருப்பாய் வில்லில் வாரோ.
அம்மா பார்வதிகள் வில் பாடிக்கு ஆதி பரம சிவன் கதைகள் கேட்டு சதிர்மூகவன் இசை கொடுக்கு ஏந்தாய பரஞ்சோதி அம்மா அம்மா சர்க்குருவே லோகமாதா அந்த ஆறுமுக மங்கள யாரை சாட்சி செய்துவர் எங்களை கோட்டு மகராஜா இந்த அடியேனுக்கு அருள் தருவார். அந்த சீவலப்பேரி சுடலே ஐயா, ஐயா சீவலப்பேரி சுடலே ஐயா, இந்த சிறுவனுக்கு அருள் தருவார்.
சிவலப்பேரி சுடலே ஐயா, சிவலப்பேரி சுடலே ஐயா, சிறுவனே அருள் தருவார்.
ஈராத்துல அமர்ந்தவளே அமர்ந்தவளே இருக்கன்குடி மாரியம்மா மாரி இந்த ஏழைக்கு தான் அருள் தருவாய் அருள் தருவாய்.
அம்மா
எங்க அரிசல் குலம் மாரியம்மா எங்க அதை கருள வேணும் அம்மா.
அம்மா
அந்த குலசை நகர் அமர்ந்தவளே இந்த குலசை நகர் முத்தாரம்மா இந்த குழந்தைக்கு தான் அருள் தருவாய்.
அம்மா. அருள் தருவா.
நன்னா உணர்ந்து நெஞ்சு உணர்ந்து நினைவு தடுமாறும் வேளையிலே
உணர்ந்து நெஞ்சோணர்ந்து வேளையிலே
அதுதான் உணர்ந்திடாமல் ஐயா உணர்ந்திடாமல் என் நல்குரலோ மங்கிடாமல்
உணர்ந்திடாமல் உணர்ந்திடாமல் நாவதுதான் உணர்ந்திடாமல்
ஐயா உணர்ந்திடாமல்
என்னால் குரலோ மங்கிடாமல்
அடியே என் நெஞ்சிலையோ நாவிலையோ நாவில எனக்கு நின்று விளையாட வேணுமா.
இளையோ அரவியனோ
நான் விட்ட தூர கதைகள் பாட
பாட கதைகள் பாடே
வெற்றிவேல் முருகா முன்னருள்வாய்.
முன்ன அருள்வா பாட கதைகள் பாடே
நான் தொட்ட கூற கதைகள் பாட எனக்கு துணை இருப்பாய் கலை மகளே.
கலைமகளே.
அந்த அரசனோட கதைகள் பாடே
ஐயா கதைகள் பாட கதைகள் பாடே பாட கதைகள் பாடே
கதைகள் பாட கதைகள் எனக்கு அருள் தருவாய் கலை மகளே கலை மகளே கலை மகளே
அம்மா கலை அரக்கனோட கதைகள் பாடே
அம்மா கதைகள் பாடே.
அருள்தருவாய் கலை மகளே.
அதாவது அந்த பாதாள உலகத்திலே,
பாதாள உலகத்திலே,
அதாவது அந்த பாதாள உலகத்திலே இரத்த கண்ணீர் ஆச்சுதையால் பெற்ற மகன் அந்த வல்லரக்கனுக்கு 21 வயதிலே இளவரசு பட்டஞ்சூடி மாதா சொல் தட்டாமல் மன்னராட்சி செய்து வருகின்றார்.
ஆமா, பாதாள உலகத்திலே அந்த வல்லரக்கனுக்கு இளவரசு பட்டஞ்சூடி மன்னன் ஆட்சி செய்து வருகின்றான்.
தாயார் சொல் தட்டாமல் தலை மகன் ஆண்டு வருகின்றார்.
தலைமகன் ஆண்டு வருகின்றான்.
அப்படி ஆண்டு வரும்போது ஆனால் அந்த அரக்கன் ஆண்டு வரும்போது அழிவு வரும் காலத்துல அற்ப புத்தி முன்னால, கேடு வரும் காலத்துல அரக்கனுக்கு கெட்ட புத்தி முன்னால வந்துட்டு வந்துட்டு ஆனால் அந்த அரக்கனுக்கு மந்திரியை வரவழைத்தா, ஏ மந்திரி, இந்த இரண்டு களஞ்சியத்தை நம்ம எப்படியாவது 21 களஞ்சியமாக பெருக்க வேண்டும் என்று மனதிலே நினைத்து இப்படி ஆலயத்தை அடைக்க சொன்னா ஆறு கால பூஜையை நிப்பாட்டினான்.
ஆண்டு வரும் பொழுது அந்த அரக்கன் அற்ப புத்தி முன்னாலே, கெட்ட புத்தி முன்னாலே. ஆமா, ஆனா அந்த அரக்கனுக்கு வரவழைத்தான். ஏ மந்திரி, ஆமா, பெருக்க வேண்டும் என்று மனதிலே நினைத்து பூஜைகளை நிப்பாட்டினான்.
பால் மடத்தை அடைக்க சொன்னான், பள்ளிக்கூடத்தை மூட சொன்னான்.
பள்ளிக்கூடத்தை மூட சொன்னான்.
அது மட்டுமா,
வேற என்னய்யா?
பால் மடத்தை அடைக்க சொன்னான், பள்ளிக்கூடத்தை மூட சொன்னான்.
ஆமா.
அது மட்டுமா?
வேற என்ன?
அன்னதானம் சொர்ணதானம் என்று சொல்லப்பட்ட அத்தனை தானங்களையும் தடுத்து நிறுத்தினான்.
சொர்ணதானம் தடுத்து நிறுத்தினான்.
தடுத்து நிறுத்திவிட்டு தூர வழி போறவருக்கு வைத்திருந்த சுமதாங்கி எடுக்க சொன்னான்.
ஆமா. சுமதாங்கி எடுக்க சொன்னான்.
சால வழி போறவருக்கு வைத்திருந்த தண்ணீர் பந்தல் எடுக்க சொன்னான்.
தண்ணீர் பந்தல் எடுக்க சொன்னான்.
அப்படியே ஆசை வந்த உடனே என்ன நினைக்க?
வந்த உடனே என்ன நினைக்கின்றான்?
தர்மத்தை மறந்தான்.
தர்மத்தை மறந்தான்.
அதர்மத்தின் வழியிலே நின்று அரசாட்சி செய்து வருகின்றான்.
அரசாட்சி செய்து வருகின்றான்.
செய்து வரும்போது ஆலயங்கள் அத்தனையும் அடைச்சு மூட சொன்னான் பாருங்க.
வரும் பொழுது ஆமா.
எதுக்காக ஆலயத்தை அடைச்சு மூட சொல்லுதான்?
ஆமா, அதாவது ஒரு நாளைக்கு ஆறு கால பூஜை.
ஆமா. ஆறு கால பூஜை.
ஒரு நேரத்து பூஜைக்கு 100 எண்ணெய் விளக்கு எரிஞ்சாலும் ஆறு நேரத்துக்கும் 600 எண்ணெய் செலவாகுது.
ஆமா, 600 எண்ணெய் மிச்சம்.
அந்த எண்ணெய் மிச்சம்.
மிச்சம்.
பத்தி சூடம் வெத்தலை பாக்கு அவல் பொரியல்ல வாழைப்பழம் எல்லாம் மிச்சம்.
எல்லாம் மிச்சம்.
ஆமா.
முதல்ல கோயிலுக்கு ஒரு பூசாரியை போட்டு அவருக்கு கொடுக்க சம்பளம் மிச்சம்.
அந்த சம்பளம் மிச்சம்.
ஆமா, அந்த சம்பளத்துல சம்பளம் மிச்சம்.
ஆமா. வருஷத்துக்கு ஒரு தடவை இப்படி 6 லட்சம் 7 லட்சம் செலவு பண்ணி கோயில் கொடை கொடுக்கறது மிச்சம்.
6 லட்சம் 7 லட்சம்லாம் 5 வருஷத்துக்கு முன்னாடிமா.
ஆமா.
இப்பெல்லாம் 10 லட்சத்துக்கு இல்லாம இப்படி கொடுக்க முடியாது.
ஆமா, நீ ஒருத்தனே 1.5 லட்சம் கேட்டான்னா அப்புறம் அப்படித்தான் இருக்கும்.
ஆமா.
ஆமா.
அதான் சொல்லுதாங்க, நீ கேட்க ரூபாயில கொடையவே நடத்திடுவோம்ல.
1.5 லட்சம் கேட்டாலும் கொடுக்க ரெடியா இருக்காங்க பாத்தியா?
ஆமாமா.
ஆமா.
அது அவர்லாம் யாருக்கு பாக்காரு?
பாக்காரு பாக்காரு.
அதான் ரெடியா இருக்காங்க.
ஆமா.
ஆனால் பார்த்தான் அரக்கன்.
ஆமா. அரக்கன்.
ஆலயங்கள் அத்தனையும் அடைச்சி மூட சொன்னான்.
அடைச்சி மூட சொன்னான்.
பள்ளிக்கூடத்தை இழுத்து அடைக்க சொல்லிட்டான்.
இழுத்து அடைக்க சொல்லிட்டான்.
எதுக்கு பள்ளிக்கூடத்தை அடைக்க சொல்லுதான்?
ஆமா, பிள்ளைகள் எல்லாம் போய் பள்ளிக்கூடத்துல படிச்சு கணக்கு வழக்கு பார்த்து அது பெரிய ஆளா ஆகி நம்ம கிட்ட வந்து எவ்வளவு வரவு வந்திருக்கு, எவ்வளவு செலவாயிருக்கு, எவ்வளவு கஜானாவுல மிச்சம் இருக்கு அப்படின்னு நம்மகிட்ட வந்து கணக்கு கேட்டுக்கிட்டு இருப்பான்.
பார்த்து ஆமா. இருக்கு கேட்டுக்கிட்டு இருப்பான்.
அந்த கணக்கு கேட்க கூடாது பாத்தியா?
ஆமா.
அப்ப என்ன செய்யணும்? முதல்ல பள்ளிக்கூடத்தை அடைக்கணும்.
ஆமா, கல்வியை நிப்பாட்டியாச்சுன்னா கணக்கு கேட்க மாட்டான்.
வாத்தியாருக்கு கொடுக்க சம்பளம் மிச்சம்.
சம்பளம் மிச்சம்.
ஆமா.
பள்ளிக்கூடத்தை அடைக்க சொன்னான்.
பள்ளிக்கூடத்தை அடைக்க சொன்னான்.
அடியே அரக்கன் தர்மத்தை மறந்தான்.
அரக்கன் தர்மத்தை மறந்தான்.
அதர்மத்தின் வழியிலே நின்று அப்படியே அரசாட்சி செய்து வாரான்.
ஆமா. செய்து வருகின்றான்.
அப்படி அரசாட்சி செய்து வரும்போது பார்த்தார் ஆண்டவன் பகவான்.
வரும் பொழுது பகவான்.
அரக்கா, எப்பா, ஆனா உன்னுடைய நாட்டுல கோயிலையா அடைச்சு மூட சொல்லுத.
ஏ அரக்கா, ஏ அப்பா, ஆமா. நாட்டிலே ஆமா.
இரு உன்னைய பாத்துக்கிடுத.
இரு பாத்துக்கிறதேன், இரு பாத்துக்கிறதேன்.
அம்மா, எனக்கு இப்படி வேக்காடு இருக்குல்ல?
என்ன? ஆமா.
உனக்கு அம்மா ஒரு சொட்டு கூட வேக்க மாட்டேங்குது.
அதுவா?
ஆமா.
அது ரகசியம், வெளியே சொல்ல மாட்டேன்.
இந்த கர்ச்சீப்லார தொடச்சி எடு பாப்போம்.
வேண்டாம் வேண்டாம், ஒரிஜினல் கலர் உறிஞ்சு வந்துரும்.
ஆமா. அப்படியா?
ஆமா.
ஆனால் பார்த்தான் அரக்கன்.
ஆமா. அரக்கன்.
அரக்கனுடைய நாட்டிலே ஆண்டவன் பகவான் பஞ்சத்தை வரவழைக்கின்றார்.
என்னமோ வாய் மட்டும் அசையுது, ஒண்ணும் கேட்க மாட்டேங்குது.
ஏன்னா இவன் வயித்துல அடிச்சோம்னு வை, ஏழு ஏழு தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு சொத்து வச்சிருக்கான்.
ஆமா. சொத்து வச்சிருக்கான், சொத்து வச்சிருக்கான்.
ஆனா இதே இவன் நாட்டு மக்கள் வயிற்றுல அடிச்சா, நாட்டு மக்கள் மன்னனை போய் சங்கு எட்டி பிடிப்பாங்க.
ஆமா. வயிற்றிலே அடித்தால் ஆமா, இவன் நம்மளை தேடி தன்னால வருவான்.
அப்ப நம்மளை தேடி வருவான்.
வருவான் ஆமா.
என்று அரக்கனுடைய நாட்டிலே ஆண்டவன் பகவான் பஞ்சத்தை வரவழைக்கின்றார்.
அவர் பஞ்சத்தை வரவழைக்கின்றார்.
திருநீலகண்டன் தில்லையம்பல நடராஜன்
என் தில்லை எம்பல நடராஜன்
அவர் எப்படி பஞ்சத்தை வரவழைக்கார் பாருங்க.
அவர் எப்படி பஞ்சத்தை நீ வச்சுக்கிட போறியா?
நாளி நல்ல உருண்ட பஞ்சம், நாளி நல்ல உருண்ட பஞ்சம், நாளி நல்ல உருண்ட பஞ்சம், உருண்ட பஞ்சம், எம்மா உருண்ட பஞ்சம், அந்த நாயகரை தோற்ற பஞ்சம், தோற்ற பஞ்சம், எம்மா நாயகரை தோற்ற பஞ்சம், தோற்ற பஞ்சம், தோற்ற பஞ்சம்.
பஞ்சம் அம்மா உருண்டா பஞ்சம், அம்மா உருண்டா பஞ்சம், ஏ தங்கமே தங்கம், நாளி நல்ல உருண்ட பஞ்சம், நாளி நல்ல உருண்ட பஞ்சம், நாளி நல்ல உருண்ட பஞ்சம், உருண்ட பஞ்சம், அம்மா உருண்ட பஞ்சம், நாயகன தோற்ற பஞ்சம், தோற்ற பஞ்சம்.
அப்படியே அம்மா போடம்மா, அம்மா சொல்லம்மா. மரக்கா நல்ல உருண்ட பஞ்சம், மன்னவரை தோற்ற பஞ்சம்,
மரக்கா நல்ல உருண்ட பஞ்சம், மன்னவரை தோற்ற பஞ்சம்,
அந்த ஆளாக்கு உருண்ட பஞ்சம், ஆளையும் தோற்ற பஞ்சம்,
ஐயா ஆளாக்கு உருண்ட பஞ்சம், ஆளனையும் தோற்ற பஞ்சம்,
எம்ம மாணிக்கா உருண்ட பஞ்சம், உருண்ட பஞ்சம், மரக்கா உருண்ட பஞ்சம், அந்த மன்னவரை தோற்ற பஞ்சம், தோற்ற பஞ்சம், எம்ம மன்னவரை தோற்ற பஞ்சம், தோற்ற பஞ்சம், தோற்ற பஞ்சம்.
அம்மா உருண்ட பஞ்சம், அம்மா உருண்ட பஞ்சம். ஆமா சொல்லையா சொல்லு. மரக்கானல்ல உருண்ட பஞ்சம், மரக்கானல்ல உருண்ட பஞ்சம், மரக்கானல்ல உருண்ட பஞ்சம், உருண்ட பஞ்சம், அம்மா உருண்ட பஞ்சம், மன்னவர தோற்ற பஞ்சம், தோற்ற பஞ்சம்.
அரே அம்மா உருண்ட பஞ்சம், எம்மா சொல்லம்மா போடுறாஜா. பஞ்சத்தை வரவழைக்காரு.
வரவழைக்கின்றார்.
அது எப்பேற்பட்ட பஞ்சம்?
எப்பேற்பட்ட பஞ்சம்?
மரக்கால் உருண்ட பஞ்சம், மன்னவரை தோற்ற பஞ்சம்,
எம் மன்னவரை தோற்ற பஞ்சம்,
நாளி உருண்ட பஞ்சம், நாயகரை தோற்ற பஞ்சம்,
நாயகரை தோற்ற பஞ்சம்.
பெட்டி உருண்ட பஞ்சம், புருஷனையும் தோற்ற பஞ்சம்.
ஆமா, என் புருஷனை தோற்ற பஞ்சம்.
அவரை தோத்துட்டாலும் கடத்தருவில விட்டாலும் 10 நாளைக்கு ஒரு நாய் கூட திண்டாது.
யாரையா நீ ஏன் கவலைப்படுத?
ஆனால்
நான் கவலைப்படணும் என் புருஷனை பத்தி.
மரக்கா உருண்ட பஞ்சம், மன்னவரை தோற்ற பஞ்சம், மாணிப்பிடி உருண்ட பஞ்சம்.
மன்னவரை தோற்ற பஞ்சம். ஆமா,
மாநிலத்துல ஆண்டவன் பகவான் பஞ்சத்தை வரவழைச்சாரு.
என்னெல்லாம் தேவைப்படுது பாத்தியா எங்களுக்கு?
ஆனா எனக்கு ஒண்ணு ஒரு சட்டை வேட்டி இருந்தா போதும்.
ஆமா, போதும்.
ஆமா, உங்களுக்கு பூவை கொண்டாங்க, செயினை கொண்டாங்க, நெக்லஸை கொண்டாங்க.
ஆமா, எல்லாம் போட்டா தானே.
ஆகையினால் பார்த்தார் ஆண்டவன் பகவான் அரக்கனுடைய நாட்டிலை அரக்கருடைய நாட்டில் ஆண்டவன் பகவான் பஞ்சத்தை வரவழைக்காரு.
வரவழைக்கின்றார்.
பஞ்சத்தை அறியாத வல்லரக்கன் பஞ்சம் தானே வந்துட்ட, மறுபடியும் மந்திரியை கூப்பிடுதான்.
வல்லரக்கன். ஆமா. கூப்பிடுதா கூப்பிடுதா.
ஏ மந்திரி, அரக்கனுடைய நாட்டிலே இதனால் இதுவரைக்கும் 56 நாட்டு சிற்று அரசர்கள் எல்லாம் அப்படியே கப்ப பணம், பகுதி பணம், கிஸ்தி பணம் கட்டியிருக்காங்களா?
ஏ மந்திரி, ஆமா, இதுவரைக்கும் அரசர்கள் எல்லாம்
என்னங்க பந்தல்ல தொங்குன மாதிரி
கெட்டிருக்காங்களா?
அப்பா, பகுதி பணம் கிஸ்தி பணம் கட்டியிருக்காங்களா?
தொங்குது. ஆமா மன்னா, அதாவது இந்த 12 வருஷமா அதாவது நாட்டு மக்கள் யாரும், எந்த நாட்டு மன்னர்களும் நமக்கு பஞ்சப்பணம், பகுதி பணம், கப்ப பணம், காணிக்க பணம், ஒரு பணமும் நம்மளுக்கு கொடுக்கவும் இல்லை, நம்ம அவங்க கிட்ட வாங்கவும் இல்லை.
என்ன வருஷமா நாட்டு மக்கள் யாரும், ஆமா, காணிக்க பணம் கொடுக்கவும் இல்லை, வாங்கவும் இல்லை.
என்னையா எங்கேயோ கேக்கு.
வெளியே தான் கேட்கும்.
ஆமா மந்திரி, ஆமா குடுக்கல குடுக்கல.
மந்திரி, என்ன இதனால் இதுவரைக்கும் கொடுக்கலையா? மந்திரி என்ன
மந்திரி என்னாச்சு என்னாச்சு இப்படி கூட்டத்துக்குள்ள பாஞ்சா எப்படி?
இது சைவமா போச்சே?
அப்படியா?
ஆமா, இதே மாடன் கோயிலா இருந்தா கடாய் வெட்டுவாங்க, இந்த மாதிரி காலையில கிடைக்கும்.
ஆமா காலையில கிடைக்குமா?
ஆனால் பார்த்தான் மந்திரி, மன்னா, அடப்ப பணம், கிஸ்தி பணம், பகுதி பணம் இதுவரைக்கும் யாருமே கட்டவில்லை மன்னா என்று மந்திரி சொன்ன உடனே, ஏ மந்திரி, இது சரிப்பட்டு வராது.
ஆமா மந்திரி மன்னா கெட்டவில்லை மன்னா. ஆமா சொன்ன உடனே ஏ மந்திரி, இது சரிப்பட்டு வராது, சரிப்பட்டு வராது.
என்ன, நம்ம 21 களஞ்சியமா பெருக்கணும்னா வரிய போடணும்.
என்ன என்ன? ஆமா வரிய கூட்டணும்.
வரிய கெட்டாம இந்த நாட்டுல இனிமே ஒருத்தர் இருக்க முடியாது.
ஆமா இருக்க முடியாதுல்ல, என்ன செய்ய, கெட்டிதானே ஆகணும்.
நான் சொன்னதை பூரா 56 சிற்றரசர்களிடத்துல சொல்லி அப்படியே 56 நாட்டு அரசரிடத்திலையும் சொல்லி,
சொல்லி அவருக்கு தாரையா இல்லாட்ட உன்னை அடிக்கட்டாங்கிற மாதிரி கேட்காரு பாரு.
ஆனா நான் கேட்டேன்னு சொல்லி நான் சொல்வதை வாங்கி வா.
ஆமா
அவன் சண்டாள பாவி அந்த வல்லரக்க அவன் என்ன சொல்லுதான் பாருங்க.
வாங்கி வா. அந்த வல்லரக்க அவன் என்ன ஐயா சொல்லுகின்றா?
அடப்ப பணம் கேட்டவே அடிமை கொண்டு
வேணும் நடக்க வேணும், கேட்க வேணும், வணங்க வேணும்.
எம்ம பகுதி பணம் எனக்கு பணிந்து மிக எனக்கு கிஸ்தி பணம் கெட்டவே ஐயா கீழ் பணிந்து நடக்கவே எனக்கு பகுதி பணம் கெட்டவே எம்ம பகுதி பணம் கெட்டவே எனக்கு பணிந்து மிக நடக்க வேணும்.
எனக்கு பணிந்து மிக வணங்க வேணும்.
ஏ மந்திரி, அடப்ப பணம் கெட்டணும், அடிமை கொண்டு நடக்கணும்.
ஏ மந்திரி, அடிமை கொண்டு நடக்கணும், பணிந்து மிக நடக்கணும்,
பகுதி பணம் கெட்டணும், கிஸ்தி பணம் கெட்டணும், எனக்கு கீழ்படிந்து நடக்கணும்.
கீழ்பணிந்து நடக்கணும், காணிக்க பணம் கட்டணும்,
கப்ப பணம் கெட்டணும், என் முன்னாடி கையை கட்டி வணங்கணும்.
கைய கட்டி கைய கட்டி வணங்கணும்.
இப்போ நினைக்காம மந்திரி, சண்டாள பாவி, ஏற்கனவே நீ நாட்டுல மழையும் இல்ல தண்ணியும் இல்ல,
மந்திரி, ஏ சண்டாள பாவி, மக்கள் எல்லாம் பஞ்சத்துல அப்படியே வாடி வதங்கி போயிருக்காங்க.
குடிக்க தண்ணி இல்லாத நேரத்துல நீ பாட்டுல
ஆமா, இது என்னய்யா தொப்பி மூக்கு மட்டும் தெரியுது.
ஆனால் கண்ணை பார்த்துட்டேனா பார்க்க கூடாது, கண்ணு தானம்மா.
ஆமா, அப்படியா? அப்படியா?
கண்ணு கண்ணும் பார்த்துட்டா தான் முடிஞ்சு போச்சே.
கண்ணு கண்ணு யார பார்க்கணும்?
ஆகையினால் அந்த ஏத்தால உட்காந்துருக்காரு பாரு, தாத்தாவை பாரு.
ஆமா, கண்ணு கண்ணும் பார்த்து கட்டவனா போய் உட்கார்ந்துருக்கு. நீ வேற.
ஆமா, அதான் ஐயனார் புண்ணியத்துல ரெண்டு பிள்ளை ஆம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்க.
ஆமா, அதுதான ஐயா பயமா இருக்கு.
ஆமா, இதுல ஏன் நீ கட்டமண்ணா போய் உட்கார்ந்துருக்க?
ஆமா ஆமா, பெத்தெடுத்தா ரோட்ல தான் போகணும்.
ஆனால் ஆம்பளை பிள்ளைய பெத்தெடுத்தா அரசனாக்கி அழகு பார்ப்பானா? அப்படி இல்ல, அது ஆம்பளை நீ அதான் சொல்லியிருக்காங்க, எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையில, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே இருக்கான்.
ஆமா, என்னய்யா பிறக்கையிலே அது அந்த காலத்துல, இந்த காலத்துல பிள்ளைகள தான் நம்மளை வளர்க்கு.
அப்படியாம்மா? அது சரிதான்.
ஆமா, அப்படித்தான் இருக்கு.
அப்ப அப்படித்தான் இருக்கும் பிள்ளைகளு. ஆமா, அதான் என் மருமகன் சொல்லுதான், ஒழுங்கா நீ ஃப்ரீ ஃபயர் விளையாடுறதுக்கு செல்ல தரல, நான் உள்ள இருக்க குட் நைட்டை குடிச்சிட்டு மலர்ந்துருவோங்க.
என்ன செய்ய? ஆமா, தரல. அப்படியா?
ஆகையினால் பார்த்தான் அரக்கன், கிஸ்தி பணம் கட்ட வேணும், கீழ் பணிந்து நடக்க வேணும்
ஆமா, அரக்கன் கீழ் பணிந்து நடக்க வேணும்
அப்படின்னு சொல்லி நான் சொன்னதா சொல்லி 56 தேசமும் போய் பறையடிச்சிட்டு வந்துரு.
சொல்லி போய் அடிச்சிட்டு வா, அடிச்சிட்டு வா.
அப்ப பார்த்தா மந்திரி, ஏற்கனவே நாட்டுல பஞ்சம், இவன் சொன்னவனு நம்ம போய் சொன்னோம், நம்மள காக்காய்க்கு கூட கறி துண்டு இல்லாம கண்ணன் துண்டமா வெட்டி எரிஞ்சிருவான்.
மந்திரி, ஆமா, நம்ம போய் சொன்னோம், நம்ம முழுசா வந்து சேர மாட்டோம், முழுசா வந்து சேர மாட்டோம்.
அப்ப மந்திரி யோசிக்கான், மன்னா நான் போய் 56 தேசமும் பறையடிக்கிறதுக்குள்ள ஏதாவது ஒண்ண மறந்துடுவேன்.
யோசிச்சான் மன்னா. ஆமா, மறந்துருவேன் மறந்துருவேன், எல்லாம் வம்பா போகும்,
மறந்துட்டோம்னு வைங்க, ஆமா, இது வரைக்கும் நம்ம சேர்த்ததெல்லாம் வம்பா போயிரும்.
வம்பா போயிரும், வம்பா போயிரும்.
ஆகையினால உங்க கையால ஒரு டாப்போலையை எழுதி அந்த டாப்போலையை என்கிட்ட கொடுங்க, நான் போய் 56 சிற்றரசரிடத்திலையும் கொடுத்துட்டு வாரேன் என்று மந்திரி சொன்ன உடனே, சரி மந்திரி, அப்ப நான் எழுதி தரட்டா?
ஆமா, தாப்போலையை எழுதி என்கிட்ட கொடுங்க, கொடுத்து விட்டு வருகிறேன் ஆமா, மந்திரி சொன்ன உடனே, மந்திரி மந்திரி, சரி ரைட்டு, எழுதுங்க எழுதுங்க, என்ன என்ன வேணும்னு எழுதுங்க.
எங்க எங்க டாப்போலை எங்க?
டாப்போல எங்க, டாப்போல எங்க?
ஆமா, பெட்டிக்குள்ள அமட்டு போச்சா?
பெட்டிக்குள்ள அமுட்டு போச்சே. ஆமா, இது சரிப்பட்டு அது உடஞ்சு போச்சு.
ஆகையினால் ஆமா, அது ஒரு காலத்துக்கு முன்னாடி நல்லா இருந்த டாப்போல தான்.